ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னாக்கா ஆஸ்திரேலியாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான டெஸ்ட் தொடரை இந்தியன் அணி ஒரு சூப்பரான ஒரு மாசான ஒரு வெற்றியை வந்து பதிவு பண்ணி இந்த தொடரை வந்து எப்பவுமே இல்லாத அளவுக்கு ஒரு சூப்பரான தொடராக மாற்றி இந்தியன் அணி வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த தொடரை முடிச்சிருக்காங்க. இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆஸ்திரேலியன் அணியோடைய முன்னாள் வீரரான இயான் சாப்பல் அவர்கள் ஒரு கருத்தை வந்து எடுத்து வச்சிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருனாக்கா, விராட் கோலி தலைமையிலான இந்தியன் அணியோடைய பேட்டிங் லைனப்லாம் அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான பேட்டிங் லைனப் கிடையாது, இதை விட சிறப்பான பேட்டிங் லைனப்லாம் நாங்கள் பார்த்துருக்கோன்ற மாதிரி ஒரு கருத்தை எடுத்து வச்சிருக்காரு. ஏன் அவர் அப்படி சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி தமிழ் மாஸ் வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ண நினச்சி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா எப்பெல்லாம் நியூ வீடியோ அப்லோட் ஆகுதோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இயான் சாப்பலை பொறுத்த வரைக்கும் என்ன பேசியிருந்தாருனாக்கா, இந்தியன் அணியை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு பவுலிங் யூனிட்டை பொறுத்த வரைக்கும் எந்த வந்து இந்தியன் அணியோட பவுலிங் யூனிட்டை விட மிக சிறப்பான ஒரு பவுலிங் யூனிட். ஆனால் அதுவே பேட்டிங் லைனப்னு எடுத்துக்கிட்டா இதை விட சிறப்பான பேட்டிங் லைனப்லாம் இருந்திருக்கு. இப்போ இருக்க விராட் கோலி தலைமையிலான இந்தியன் அணியோட பேட்டிங் லைனப்லாம் அந்த அளவுக்கு ஒன்றும் மிக சிறப்பான ஒரு அபாயகரமான அணியெல்லாம் கிடையவே கிடையாது. இந்தியன் அணி எதிலெல்லாம் இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்கன்னா கண்டிப்பாக பந்து வீச்சில் வந்து இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்ல முடியும். இந்தியன் அணி வந்து ஆஸ்திரேலியா பிச்சுக்கு ஏற்ற மாதிரி பவுலிங் பண்ணி ஆஸ்திரேலிய வீரர்களை அடக்கிட்டாங்க. ஆனால் ஆஸ்திரேலியன் பவுலர்கள் இந்திய வீரர்களை வந்து அடக்க தெரியாமல் விட்டுட்டாங்கன்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் எல்லா நேரத்திலையுமே இருந்த பவுலிங் லைனப்பை விட இப்போ இருக்க பவுலிங் லைனப்பை வந்து மிக சிறப்பான பவுலிங் லைனப். ஆனால் பேட்டிங் லைனப்பை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான பேட்டிங் லைனப் இல்லைன்ற மாதிரி அவர் வந்து அவருடைய கருத்தை வந்து எடுத்து வச்சிருக்காரு. உங்களை பொறுத்த வரைக்கும் சமகால கிரிக்கெட்டை நீங்கள் பார்த்துருப்பீங்க, எப்போ இருந்த பேட்டிங் லைனப் டெஸ்ட்ல வந்து மிக சிறப்பான பேட்டிங் லைனப் நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க? இயான் சாப்பல் சொன்ன மாதிரி இப்போ இருக்க விராட் கோலி தலைமையிலான இந்தியன் அணியோட பேட்டிங் லைனப் வீக்காக இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா? அது கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.